மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவில் அரசு தலைவர் தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் கட்டுப்பணம் செலுத்திய நால்வர். இந்த முறை பல வேட்பாளர்களின் களமிறக்கத்தை ஆதாரப்படுத்திய முதல் நாள். தேர்தல் கால பாதுகாப்பு வலயத்துக்குள் இலங்கை பிரவேசிப்பதாக அறிவிப்பு. இடையூறுகளின்றி வாக்களிப்பை நடத்த உதவுமாறு முப்படையினருக்கு அரசாங்கம் பணிப்பு. உச்ச நீதிமன்றத்தை மதிக்காத ரணில் பதவி விலக வேண்டும் என சஜித் அழைப்பு. காவல்துறை மாதிபரின் நியமன தாமதத்தில் பின்விளைவுகள் உண்டெனவும் எச்சரிக்கை. வண்ணமயமாக ஆரம்பித்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழா. ஒலிம்பிக் வரலாற்றில் புதிய பதிவுகளை ஏற்படுத்திய பிரான்சில் தனித்துவ நிகழ்வுகள். பிரான்சின் அதிவேக தொடருந்து சேவையை சீர்குலைத்த தாக்குதல்களுக்கு தீவிர விசாரணை. தாக்குதல்களின் பின்னணியில் அதிதீவிர இடதுசாரிகள் இருப்பதாக ஐயம். பராக் மற்றும் மிஷேல் ஒபாமா தம்பதி கமலா ஹரிசுக்கு ஆதரவு உறுதிமொழி. காசா மக்களின் துன்பங்களை இனி சகிக்கப் போவதில்லை என்கிறார் கமலா ஹரிஸ்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் அறிவிக்கப்பட்ட முதல் நாளிலேயே தற்போதைய அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க உட்பட்ட நால்வர் கட்டுப்பணத்தை செலுத்திய நகர்வு இடம்பெற்றுள்ளது. தேர்தல் முதல் நாளிலேயே நால்வர் வேட்பாளராக குதித்து கட்டுப்பணத்தையும் கட்டியிருப்பதால் இந்த முறை அதிகளவான வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் களம் இறங்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்புகளும், அதேபோல இந்த முறை நீண்ட வாக்குச்சீடு அச்சிடப்பட வேண்டிய நிலை ஏற்படும் என்ற ஊகங்களும் உருவாகியுள்ளன.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் வேட்பு மனுக்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜகிரிய சரண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று முதல் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வரை சனி ஞாயிறு தவிர்ந்த ஏனைய நாட்களில் காலை எட்டு முப்பது முதல் மாலை நான்கு பதினைந்து வரை கட்டுப்பணத்தை வைப்பிலிட முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியால் பரிந்துரைக்கப்படும் வேட்பாளராக இருக்கும் ஒருவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும். வேட்பாளர் வேறொரு அரசியல் கட்சியால் அல்லது வாக்காளரால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளராக காணப்படும் பட்சத்தில் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் இன்று காலை கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரத்ன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்காக கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். இவ்வாறான சூழலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நேரடியாகவும் மெய்நிகர் மூலமாகவும் tamil முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழு கூட்டம் நடைபெறவுள்ளதோடு இதன்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஆராயப்பட்டு அதிகாரப்பூர்வ தீர்மானங்கள் எடுக்கப்படும் என அதன் தலைவர் மனோ கணேசன் கூறியுள்ளார். tamil முற்போக்கு கூட்டணி பங்கு பெறுகின்ற அரசாங்கம் விரைவில் உருவாக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் நாடு முழுவதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தேர்தலை எந்தவித இடையூறுமின்றி நடத்துவதற்கு சகல நடவடிக்கைகளையும் எடுக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்குமாறு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பிரமித பண்டார தென்னகோன் பணிப்புரை விடுத்துள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சர்களின் ஆலோசனைக் குழு இன்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கூடியது. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா, முப்படைகளின் உயர்மட்ட அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இலங்கை அரசியலமைப்பு மற்றும் பொதுமக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதிப்படுத்துமாறு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பிரமித பண்டார தென்னகோன் பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் கடந்த இரண்டு வருட காலத்திற்குள் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சுக்கு பல முக்கிய தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் இதன்படி தேசிய பாதுகாப்பு மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட முடிந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இலங்கையில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான முக்கிய தீர்மானங்களை எதிர்காலத்தில் மேற்கொள்ளவும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் முப்படையினர் மேலும் பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அதேவேளை நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு அமைச்சு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படும் யோசனைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரமித் பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவை பின்பற்றி செயற்படாத பட்சத்தில் ஜனாதிபதி பதவியிலிருந்து ரணில் விக்ரமசிங்கே விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் உச்சநீதிமன்ற தீர்ப்பை புறந்தள்ளும் பட்சத்தில் பாரிய பின் விளைவுகள் ஏற்படும் எனவும் எச்சரித்துள்ளார்.
අනීතික ක්‍රියාදාමයන් තුළ.
சபாநாயகரே, நீங்கள் மிகவும் அறிவுபூர்வமாக செயற்பட வேண்டும். இவ்வாறு எடுக்கும் தீர்மானங்களால் எம் அனைவருக்கும், அரசு சேவையில் உள்ள அனைவருக்கும் இதன் பின்விளைவுகளை அனுபவிக்க நேரிடும். அதனை நன்றாக தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றத்திற்கு காணப்பட்ட அதிகாரம் முற்றுமுழுதாக மீறப்பட்டு நினைத்தது நினைத்தவாறு தீர்மானங்களை மேற்கொள்வதனால் மிக பாரிய நெருக்கடிக்குள் தள்ளப்படுவோம். இது அரசு சேவையில் உள்ளவர்களையே பாதிக்கும். அரசியல்வாதிகள் பைத்தியம் போன்று செயற்படுகின்றார்கள், அது வேறு கதை. இவ்வாறான செயற்பாடுகளால் ஏற்படும் பின் விளைவுகளை அரசியல்வாதிகள் எதிர்நோக்க நேரிடும். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லுபடி அற்றது என கூறப்பட்டுள்ளது. எவ்வாறு அவ்வாறு கூறுவது? அடிப்படை உரிமை மனு தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்குமாயின் இந்த தீர்ப்பை எவ்வாறு செல்லுபடியற்றது என கூற முடியும்? ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு கீழ்ப்படிந்து அரசியலமைப்பின் பிரகாரம் செயற்பட வேண்டும். நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு கீழ்ப்படிந்து அரசியல் அமைப்பின் பிரகாரம் செயற்பட வேண்டும். ரோயல் கல்லூரியின் மாணவர்கள் முன்னிலையில் அந்த கல்லூரியின் பழைய மாணவர் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறியுள்ளார். இது எவ்வாறான வெட்கமற்ற செயல்? ஜனாதிபதியும் பிரதமரும் இணைந்து அரசியலமைப்பை மீறும் வகையில் உரையாற்றியுள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்ட காவல்துறை மா அதிபர் சாதாரண உடையில் பாதுகாப்பு அமைச்சுக்கு சென்று காவல்துறையை நிர்வகிக்கின்றார். அது சரியானதா? அது முற்றுமுழுதாக தவறான ஒன்று என்று நாடாளுமன்றத்தில் இரங்கல் பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பிற்கே இரங்கல் பிரேரணை முன்வைக்க பார்க்கின்றனர். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நியமிக்கப்பட்ட முறையானது அரசியலமைப்புக்கு முரணாக இருந்த நிலையிலேயே அவருக்கு காவல்துறை மா அதிபராக செயற்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மற்றொன்றை கூறுகின்றேன், இந்த பிரச்சனையிலிருந்து ஜனாதிபதியினால் தப்பிச் செல்ல முடியாது. என்றும் அவர் ஜனாதிபதி. அவர் ஜனாதிபதி வேட்பாளர் ஆகின்றார் என்பதற்காக அவருக்குரிய ஜனாதிபதியின் பொறுப்புகளை இடைநிறுத்த முடியாது. காவல்துறை மா அதிபர் இல்லாத சந்தர்ப்பத்தில் குறைந்தபட்சம் பதில் காவல்துறை மா அதிபரையாவது நியமிக்கும் செயற்பாடுகளை அவர் மேற்கொள்ள வேண்டும். அரசியலமைப்பு பேரவையே அந்த நியமனத்தை சரியானதா இல்லையா என்பதை கூறும். தற்போது காவல்துறை மா அதிபரை நியமிக்குமாறு அரசியலமைப்பு பேரவையை அவர் கோருகிறார். அரசியலமைப்பிற்கு முரணான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கே இவை அனைத்தையும் மேற்கொள்கின்றார். ஜனாதிபதியால் இதனை செய்ய முடியாத பட்சத்தில் அவரை பதவி விலகுமாறு கேட்கின்றேன். அதன் பின்னர் பதில் ஜனாதிபதி நாட்டின் சட்டத்திற்கு அமைய செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும். ஸ்ரீலங்காவின் காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமிப்பது தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம் சரியான முறையிலும் மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமலும் எடுக்கப்பட்டதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் பதவியை வெற்றிடமாக்குவதாயின் அதற்கு விசேட நடைமுறைகள் காணப்படுவதாக இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாதென பிரதமர் தினேஷ் குணவர்த்தன இன்று நாடாளுமன்றில் தெரிவித்தார். அத்துடன் உயர் நீதிமன்ற தடை உத்தரவு காரணமாக காவல்துறை மாதிபர் பதவி வெற்றிடமாகவில்லை எனவும் இதனால் பதில் காவல்துறை மாதிபரை ஜனாதிபதியால் நியமிக்க முடியாது எனவும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் பதில் காவல்துறை மாதிபரை நியமிக்குமாறு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியதை அடுத்து நாடாளுமன்றில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதையடுத்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா நாடாளுமன்றின் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன பல சுற்று பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மாதிபராக நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக கூறியுள்ளார். தேசபந்து தென்னக்கோனின் நியமனம் தொடர்பில் பல்வேறு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இதுவே உண்மை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பு பேரவை மற்றும் நாடாளுமன்றத்தின் அனுமதிக்கமைய வழங்கப்படும் நியமனங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தால் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் போது பின்பற்றுவதற்காக விசேட செயல்முறை இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த செயல்முறையை சரிவர பின்பற்ற முடியாத பட்சத்தில் நீதிமன்றத்தின் உதவியை நாடி இந்த பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என மஹிந்த யாப்பா அபேவர்த்தன அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் நியமனம் தொடர்பில் தற்போது ஏற்பட்டுள்ள சிக்கலை ஜனாதிபதியினால் கூட தீர்க்க முடியாத நிலை உருவாக்கியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் ஸ்ரீலங்கா உயர் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை யாராலும் நாடாளுமன்றத்தில் விமர்சிக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னகோன் செயற்படுவதற்கு எதிராக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவு தொடர்பில் இன்றைய நாடாளுமன்ற விவாதத்தின் போது ஏற்பட்ட குழப்ப நிலை குறித்து கருத்து வெளியிட்ட போதே லக்ஷ்மண் கிரியல்ல இதனை தெரிவித்துள்ளார்.
නෑ ඉතින් අද උදේත් එක
ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபராக தேசபந்து தென்னகோன் செயற்படுவதற்கு எதிராக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவு தொடர்பில் ஆளுங்கட்சியின் சில உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் நான் ஆச்சரியமடைகிறேன்.
මම පුදුම වුණා ආණ්ඩු පක්ෂයේ සමහර මහත්වරු මේ පොලිස්පති සම්බන්ධයෙන් දීපු අධිකරණ තීන්දුව ගැන විවිධ
குறித்த தரப்பினர் பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அரசியலமைப்பை விமர்சிக்க உயர் நீதிமன்றத்திற்கு மாத்திரமே உரிமை உள்ளது.
අර්ථ නිරූපණ ඉදිරිපත් කරනවා. මම ඒ අයට කිව්වා අද උදේ
இது ஒரு சாதாரணமான விடயம். இது தொடர்பில் நான் ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு விளக்கம் அளித்தேன்.
ඉතාම සරල දෙයක්. මේ වතාව අර්ථ නිරූපණය කිරීමේ අයිතිය තියෙන්නේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයට.
உயர்நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்தால் இதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது சரியாக இருந்தாலும் பிழையாக இருந்தாலும் இதனை யாரும் விமர்சிக்க முடியாது.
ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුවක් දුන්නාම ඒක හරි හෝ වැරදි ඒක පිළිගන්න ඕන.
அதற்கு நாடாளுமன்றத்திற்கு கூட உரிமை இல்லை. உயர்நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்தால் முதலில் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ අර්ථ නිරූපණය කරන පාර්ලිමේන්තුවට අයිතියක් නෑ.
அதனைத் தொடர்ந்து குறித்த உத்தரவுக்கு எதிராக முறையிட முடியும்.
ඒක මූලික සිද්ධාන්තයක්.
எனினும் நீதிமன்ற உத்தரவு குறித்து நாடாளுமன்றத்தில் விமர்சிக்கவோ கருத்து வெளியிடவோ முடியாது.
අද උදේ පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුව ගැන යම් යම්.
இதேவேளை அரசியல் அமைப்பு மற்றும் அதன் ஏற்பாடுகளுக்கு இணங்கியே செயற்படுவதாக தெரிவித்துள்ள அவைத் தலைவரும் அமைச்சருமான சுசில் பிரேமஜெயந்த அரசியல் அமைப்பின் உறுப்புரிமைகளை முன்வைத்து உரையாற்றுகின்றார். எனினும் அரசியல் அமைப்பில் உள்ள ஏற்பாடுகளின் அர்த்தப்படுத்தல்களை உச்ச நீதிமன்றமே வழங்க முடியும் என குறிப்பிட்ட ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல அமைச்சர் பிரேமஜெயந்த முன்வைத்த விடயங்களை நிராகரித்தார். அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்தில் தமது கருத்துக்களை முன்வைத்துள்ளனர்.
මම පහයි පහළොව.
உச்சநீதிமன்றத்தினால் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் சாதாரண உடையில் பாதுகாப்பு அமைச்சிற்கு சென்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறியதில் உண்மை இல்லை. பாதுகாப்பு அமைச்சுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வரவில்லை, சாதாரண உடையிலும் வரவில்லை, உத்தியோகபூர்வ உடையிலும் வரவில்லை. மக்களை தவறான பாதையில் நடத்தும் வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்தை கூறுகின்றார். அரசியலமைப்பு பேரவை நிறைவேற்று அதிகாரத்தின் ஒரு பகுதி என அன்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். இன்று அவரது வகுப்பு தோழனான பிரதமர் அது நாடாளுமன்றத்தின் நிறைவேற்று அதிகாரத்திற்கு உட்பட்டது என கூறுகின்றார். தேவையான நேரத்தில் மாறி மாறி அர்த்தத்தை நிரூபிப்பதை நிறுத்த வேண்டும். இது பாரதூரமான செயற்பாடு. போகின்ற பேய் திருடனையும் கூட்டிச் செல்கின்றதை போன்ற வேலையே இது. இவ்வாறான செயற்பாட்டை செய்வதற்கு நீங்கள் இடமளிக்க கூடாது. இது மிகவும் அபாயகரமான கீழ்த்தரமான நிலையை உருவாக்கும். தயவு செய்து அமைதியாக எமது வாதத்தை முன்வைக்க இடமளியுங்கள். நீங்கள் ஒரு தீர்மானத்தை வழங்கப் போகின்றீர்கள் என்றால் நம் அனைவரையும் சந்தித்து விடயத்தை கேட்டறியுங்கள். இது பாரதூரமான விடயம். நீதித்துறையும் நாடாளுமன்றமும் மோதும் நிலைமைக்கு நீங்கள் வழிகோல வேண்டாம். இது நிறைவேற்று அதிகாரத்தின் தேவைக்கு ஏற்ப இவ்வாறான செயற்பாடுகளை செய்வது மிகவும் அபாயகரமானது. ஓரினச் சேர்க்கை திருமணங்களை அங்கீகரிப்பது தொடர்பான புதிய சட்டத்தை உருவாக்கும் நடவடிக்கையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமைக்கு கொழும்பு மறை மாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கண்டனம் வெளியிட்டுள்ளார். பொரளையில் உள்ள பேராயர் இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றிய மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் குறித்த நடவடிக்கை சமூக சீரழிவுகளுக்கு வழிவகுப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை மக்களின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயற்படாது தேவையற்ற சட்டங்களை உருவாக்குவதில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியுள்ளதாக கொழும்பு மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். தேசிய ஒற்றுமைக்கான சர்வமத கூட்டமைப்பினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஊடக சந்திப்பில் களனி வஜ்ர தேரர், சோமரத்ன தேரர், ஜீனானந்த தேரர், கலாநிதி சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா, கலாநிதி அல் ஷேக் ஹசன் மௌலானா மற்றும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது உரையாற்றிய கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஓரினச் சேர்க்கை திருமணங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான சட்டத்தை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டில் நடைமுறைப்படுத்தக்கூடாதென வலியுறுத்தியுள்ளார். இந்த சட்டத்தை அமைக்க மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பிலும் ரணில் விக்ரமசிங்க மீள் பரிசீலனைகளை மேற்கொள்ள வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த முன்வைத்த சட்டமூலம் மற்றும் பெண்களின் உரிமைகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்வைக்க உள்ள சட்டமூலம் ஆகிய இரண்டும் நாட்டில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கத்தோலிக்க மதத்திற்கமைய திருமணம் என்பது ஒரு ஆண் மற்றும் பெண்ணுக்கிடையில் நடைபெற வேண்டுமெனவும் இரண்டு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கிடையில் நடைபெறக்கூடாதெனவும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஒரு சமூகத்தின் மிக முக்கிய அங்கமாக குடும்பங்கள் விளங்குவதாகவும் அதனை பாதிக்கச் செய்யும் வகையிலான சட்டங்களை அமைப்பது குடும்பங்களை மாத்திரமன்றி நாட்டையும் சீரழிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஓரினச் சேர்க்கை திருமணங்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதென அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதேவேளை பெண்களின் உரிமைகளுக்கு தான் மதிப்பளித்தாலும் கருக்கலைப்பை சட்டப்பூர்வமாக்க அனுமதிக்க முடியாதென அவர் குறிப்பிட்டுள்ளார். ஓரினச் சேர்க்கை திருமணங்களுக்கான அனுமதி மற்றும் பெண்கள் உரிமைகளின் கீழ் கருக்கலைப்புக்கு அனுமதி வழங்குவது ஆகிய இரண்டு சட்டங்களையும் இலங்கையில் நடைமுறைப்படுத்துமாறு சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுத்துள்ளதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையிலுள்ள வெளிநாட்டு தூதுவர்கள் மற்றும் சில அரசியல்வாதிகள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கைக்கு ஆதரவளிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
திருகோணமலை குச்சவெளி இலந்தைக்குளம் ஐந்தாம் கட்டை பகுதியில் உள்ள விகாரையின் விகாராதிபதி பொதுமக்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்களை துப்புரவு செய்தமையினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஜேசிபி இயந்திரம் மூலம் காணி துப்புரவு செய்யப்பட்டமைக்கு எதிராக அரசு தரப்பினர் ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் காணி உரிமையாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். வடமாகாணத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள குடிநீர் திட்டம், சூரிய மின்படல வீட்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் வடமாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் ஆகியோருக்கு இடையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஊடக மையத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
தாளியடியிலே நடைபெறப்பட்டு கொண்டிருக்கின்ற நீர் விநியோக திட்டம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. இந்த திட்டத்தினூடாக யாழ் மாவட்டத்திலே ஏறக்குறைய மூன்று லட்சம் பேர் குடிநீர் வசதியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல முல்லைத்தீவு மாவட்டத்திலே தற்போது ஆயிரம் மில்லியன் ரூபாய் அளவிலே ஒரு புதிய குடிநீர் திட்டம் ஆரம்பித்துள்ள ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதனூடாக நாற்பத்தையாயிரம் குடும்பங்கள் குடிநீரை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் அளவில் முடிவுறுத்தப்பட உள்ளது. இதே போல கிளிநொச்சி பகுதியிலே குடிநீர் திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதனுடைய குடிநீர் வழங்குவதற்கான நீர் சுத்திகரிக்கும் நிலையமும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைக்கப்பட உள்ளது. இதே போல லோவ பாலியாறு என்கின்ற ஒரு மிகப்பெரிய நீர் வழங்கும் திட்டத்திற்கான ஃபீசிபிலிட்டி செய்வதற்கான நிதி வந்து சென்ற வரவு செலவு திட்டத்திலே இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டு தற்போது அதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்விதமாக வடமாகாணத்திலே இருக்கின்ற மக்களுக்கு நீர் வழங்குவதற்கான அனைத்து செயல்பாடுகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான மேலதிக தகவலை பிரதமர் செயலாளர் வழங்குவார்.
கௌரவ ஆளுநர் குறிப்பிட்டது போன்று குறிப்பாக எங்களுடைய வடமாகாணத்திலே மிக முக்கியமான பிரச்சனையாக காணப்படுவது இந்த குடிநீர் பிரச்சனை. அந்த வகையிலே குறிப்பாக குடாநாட்டுக்கான குடிநீர் தேவைக்கான ஒரு பாரிய நீர் சுத்திகரிப்பு திட்டமானது தாளையடியிலே எதிர்வரும் இரண்டாம் தேதிக்கு மாண்பு ஜனாதிபதியாலே ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற அதே வேளையிலே ஒரு நிரந்தரமான தீர் நீர் குடிநீர் திட்டத்துக்காக கொண்டு வருவதற்காக பாலியாறு திட்டம் வந்து இப்பொழுது அடையாளம் காணப்பட்டு அதனுடைய ஆரம்ப நடவடிக்கைகள் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று மாண்பு ஜனாதிபதி அவர்களால் கிட்டத்தட்ட ஐந்து வகையான இடங்களுக்கான திட்டங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு பாலியாறு, பரங்கியாறு மற்றும் யாழ்ப்பாண நீர் திட்டம், ஆறுமுகம் அவருடைய அந்த நீர் திட்டங்கள் கூட பரிசீலனையில் இருப்பதாக நாங்கள் எங்களுடைய திட்ட அடிப்படையில் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய குடிநீர் திட்டங்களிலே ஏனைய நீர்த்தேக்கங்களை சிறு சிறு திட்டங்களை இணைப்பதான திட்டங்களை கொண்டு வருவதாகவும் இந்த நீர் குடிநீருக்கு நாங்கள் ஒரு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
ஸ்ரீலங்கா சுங்கவரி திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்படும் சோதனைகள் நகைக்கடை தொழிலாளர்களை பாதிக்காத வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியான சோதனை நடவடிக்கைகள் நகைக்கடை வியாபாரிகளை பாதிப்பதாகவும் செந்தில் தொண்டமான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமானின் ஏற்பாட்டில் சுங்கவரி பணிப்பாளர் நாயகம் அகில இலங்கை நகை வியாபாரிகள் சம்மேளன தலைவர் கல்முனை வர்த்தக சங்கத்தினருக்கும் இடையில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது சுங்கவரி திணைக்களத்தினரால் மேற்கொள்ளப்படும் திடீர் சோதனைகளால் நகைக்கடை உரிமையாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையம் ஊடாக துறைமுகங்கள் ஊடாகவும் வெளிநாடுகளிலிருந்து தங்கம் கடத்தப்படுகின்றது. சுங்கவரி திணைக்களத்தினர் இந்த இரு இடங்களிலும் அவர்களது சோதனைகளை துரிதப்படுத்தினால் சட்டவிரோதமான இந்த செயற்பாட்டை தடுக்க முடியும் எனவும், மாறாக தவறுகள் செய்யாத நகைக்கடை சோதனை செய்வது ஏற்கக்கூடியது அல்ல எனவும் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் காலங்களில் நகைக்கடை தொழிலாளர்கள் பாதிக்கப்படாத வகையில் இந்த சோதனைகள் அமைய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வருமான வரி திணைக்களத்தினர் சோதனைகள் மேற்கொள்ளும் போது முன் அறிவித்தலுடன் தகுந்த ஆவணங்களை சமர்ப்பிக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்படுகின்றன. ஆனால் சோதனைகளில் ஈடுபட்டுள்ள சுங்கவரி திணைக்களத்தினர் சோதனைகள் மேற்கொள்ளப்படும் போது எவ்வித அறிவித்தலுமின்றி சோதனை மேற்கொள்வதால் நகைக்கடை தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே சுங்கவரி திணைக்களம் எவ்வாறான ஆவணங்கள் தேவை என்பதால் அகில இலங்கை நகை வியாபாரிகளின் சம்மேளனத்திற்கு அறிவித்தால் அவர்கள் நகைக்கடை வியாபாரிகளுக்கு அறிவித்து சோதனையின் போது தேவையான ஆவணங்களை தயார் நிலையில் வைத்திருக்க முடியும் என சுங்கவரி பணிப்பாளர் நாயகத்திற்கு செந்தில் தொண்டமான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன. கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பேருந்தொன்று புத்தளம் காக்காப்பள்ளிய பாதையில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் பேருந்தில் பயணித்தவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. எனினும் எரிபொருள் நிரப்பு நிலைய இயந்திரத்தின் மேற்பகுதியும் பேருந்தும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்த முற்பட்ட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடம் இருந்து நாற்பத்தி ஒரு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான நாற்பத்தோராயிரத்து நானூறு வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய இருநூற்று ஏழு பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. துபாயிலிருந்து விமானம் மூலம் வருகை தந்த இருபத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா தோணிக்கல் பகுதியில் கணவன் மனைவி ஆகிய இருவரையும் கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி பெட்ரோல் ஊற்றி எரியூட்டப்பட்ட சம்பவத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகியோர் இருவரும் உயிரிழந்திருந்தனர். வழக்கு விசாரணை தொடர்பில் கவனம் செலுத்திய மேல் நீதிமன்றம் பிரதான சந்தேக நபருக்கு எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி விளக்கமறியலில் நீடித்து ஒன்று முதல் ஆறு வரையான சந்தேக நபர்களுக்கு எதிர்வரும் நவம்பர் முதலாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவில் அரசு தலைவர் தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் கட்டுப்பணம் செலுத்திய நால்வர். இந்த முறை பல வேட்பாளர்களின் களமிறக்கத்தை ஆதாரப்படுத்திய முதல் நாள். தேர்தல் கால பாதுகாப்பு வலயத்துக்குள் இலங்கை பிரவேசிப்பதாக அறிவிப்பு. இடையூறுகளின்றி வாக்களிப்பை நடத்த உதவுமாறு முப்படையினருக்கு அரசாங்கம் பணிப்பு. உச்ச நீதிமன்றத்தை மதிக்காத ரணில் பதவி விலக வேண்டும் என சஜித் அழைப்பு. காவல்துறை மாதிபரின் நியமன தாமதத்தில் பின்விளைவுகள் உண்டெனவும் எச்சரிக்கை. வண்ணமயமாக ஆரம்பித்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழா. ஒலிம்பிக் வரலாற்றில் புதிய பதிவுகளை ஏற்படுத்திய பிரான்சில் தனித்துவ நிகழ்வுகள். பிரான்சின் அதிவேக தொடருந்து சேவையை சீர்குலைத்த தாக்குதல்களுக்கு தீவிர விசாரணை. தாக்குதல்களின் பின்னணியில் அதிதீவிர இடதுசாரிகள் இருப்பதாக ஐயம். பராக் மற்றும் மிஷேல் ஒபாமா தம்பதி கமலா ஹாரிசுக்கு ஆதரவு உறுதிமொழி. காசா மக்களின் துன்பங்களை இனி சகிக்கப் போவதில்லை என்கிறார் கமலா ஹாரிஸ்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.